வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவை வெளியிலிருந்து வருவதில்லை. பெரும்பாலும் நம் உள்ளத்தில்தான் பிறக்கின்றன. அந்த தடைகளை உடைக்கும் சாவி என்ன தெரியுமா? மன அமைதி. அந்த அமைதியை அடைய பழமையான வழி ஒன்று இருக்கிறது. அதுதான் ஓம் ஜெபம். குறிப்பாக 417 ஹெர்ட்ஸ் அதிர்வெண். இந்த அதிர்வெண் எப்போதும் நம்மை பின்தள்ளிக் கொண்டிருக்கும் எதிர்மறை நினைவுகளையும் குற்ற உணர்ச்சியையும் கரைத்துவிடும் சக்தி கொண்டது. ஒரு காலத்தில் நான் தினமும் தியானம் செய்யும் போது கடந்த காலத்தில் நடந்த சில தவறுகள் மனதில் வந்து எனக்கு வலி தந்தன. அந்த வலியை நான் ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டே இருந்தேன். ஆனால் ஒரு முறை 417 ஹெர்ட்ஸில் ஓம் ஜெபம் கேட்டபோது அந்த நினைவுகள் என் உள்ளத்தில் இருந்த கரைகளைப் போல மெதுவாக கழுவி எடுத்தது போல உணர்ந்தேன். அதன் பின் நான் கற்றுக்கொண்ட பாடம், நாம் எதை அடைந்தாலும் எதை இழந்தாலும் நம்முடைய மன அமைதிதான் உண்மையான செல்வம். எதிர்மறை நினைவுகளை விடுவித்தால்தான் புதிய அத்தியாயங்கள் வாழ்க்கையில் மலரும். நீங்களும் இன்று ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி ஓம் என ஜெபியுங்கள். அந்த ஒலி உங்கள் உள்ளத்தை தொடும்போது உள்ளிருக்கும் பாரங்கள் எப்படி கரைகின்றன என்பதை கவனியுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை மிகவும் குறுகியது. அதில் எதிர்மறையை சுமந்து செல்லாமல் அமைதியையும் ஒளியையும் சுமந்து செல்லுங்கள். உங்கள் ஒவ்வொரு மூச்சும் உங்களுக்கான புதிய ஆரம்பம். அந்த ஆரம்பத்தை அமைதியுடன் செய்யுங்கள். பகிருங்கள். ஒரு மனம் நிம்மதி அடையட்டும். Like, comment, subscribe.